பொதுவாக 100க்கு 90 பேருக்கு டயட்லேயே கொண்டு போயிடலாம். நல்ல பேலன்ஸ் டயட் கிடச்சுன்னா ஆகாரத்தில் நீங்கள் சரி வீதமான உணவு, சரிவிகித உணவுன்னு படிக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி கரெக்டான உணவு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு அந்த அசதி வராது. சரியான தூக்கம் இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது நல்ல உடற்பயிற்சி இருக்கணும். உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா உடற்பயிற்சி வேணும். நம்ம நிணநீர் ஓட்டங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் ரத்த ஓட்டம் அது பாட்டில் ஹார்ட் பம்ப் பண்ணுது. நிணநீர் ஓட்டத்தை யார் பம்ப் பண்ணுறது? அங்கே ஒரு சூட்சுமத்தை வச்சு தான் ஆண்டவன் படைச்சிருக்கான். நிணநீர் கட்டிகள்லாம் அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, கழுத்தில் இருக்குது, எல்லா இடமும் இருக்குது, எசைவில் இருக்குது, கால் எசைவில் இருக்குது. நம்ம நெறி கட்டும் போது அது ஞாபகம் வரும், ஓ இங்கே நெறி கட்டிட்டேன்னுட்டு. அதெல்லாம் இருக்குது. அங்கேயே நிணநீர் ஓட்டங்கள் ஓடணும்னா நீங்கள் பயிற்சி கொடுக்கணும். அதுக்காக தான் நடக்க சொல்கிறோம். நிணநீர் ஓட்டம் நல்லா ஓடினா தான் இம்யூனிட்டி நல்லாயிருக்கும், நோய் எதிர்ப்பு தன்மை நல்லாயிருக்கும். அப்போது உடற்பயிற்சி அதுக்காக தான் பண்ண சொல்கிறோம். ஹார்ட்டு நல்லா இருக்கணும்னா நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். அதனால் ஹார்ட்டு நல்லா வச்சுக்கணும், தூக்கத்தை நல்லா வச்சுக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அது போக உணவுல வந்து ஒரு 300 கிராம் காய்கறிகள் நிறைய சேர்க்கணும் டெய்லி. அவிச்ச காய்கறிகள், ஏதோ பீன்ஸு, பீட்ரூட்லாம் கிழங்கு போயிடுது, பீன்ஸு, அவரைக்காய், புடலங்காய், சவுச்சவு இருக்கலாம். ஏதாவது காயை ஒன்று அவிச்சு வச்சிட வேண்டியதானே. ஒரு கூட்டு வச்சிடணும். காலையில் ஒரு கூட்டு, மத்தியானத்துக்கு 2 கூட்டு. அந்த மத்தியானம் வைக்கிற கூட்டில் நைட்டுக்கு வச்சுக்கிட்டோன்னா daily 200-300 gram vegetables, boiled vegetables வந்துடுது. டெய்லி ஃப்ரூட்ஸ் ஒரு 200-300 கிராம் எடுக்கணும். ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸில் தான் ஃப்ரெஷ் வைட்டமின்ஸ் இருக்குது. கொஞ்சம் முளைகட்டின சிறுபயிறு எடுத்துக்கலாம், packed with vitamin B complex அதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிட்டேன்னா நம்ம வந்து வேறு ஒன்றும் தேவையில்லை. உங்களுக்கு அந்த அசதியெல்லாம் வராது. அதையும் மீறி ரொம்ப டயர்டாக இருக்குன்னா வைட்டமின் சப்ளிமெண்டேஷன் எடுக்கிறது பற்றி தப்பு இல்லை. அதுக்காக வேண்டி ஒரு 10 ரூபாய்க்கு உள்ளே அந்த மாத்திரை விலை இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நீங்கள் சும்மா வேஸ்ட்டாக 20 ரூபா மாத்திரை, 30 ரூபா மாத்திரை, இங்கே காலையில் ஒரு மாத்திரை, சாயந்தரம் ஒரு மாத்திரை, அது தேவையில்லை. அதெல்லாம் எக்ஸஸாக உள்ளதெல்லாம் யூரியனில் போயிட போகுது. நீங்கள் போடுங்க, கம்பெனிக்காரனுக்கு காசு போயிடும். நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையெல்லாம் எக்ஸஸாக உள்ளதெல்லாம் யூரியனில் போயிடும். உங்களுக்கு தேவை குறைவாக தான் இருக்கும். ஒரு முழு நெல்லிக்காய் டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடலாம். முழு நெல்லிக்காயில் ஒன்று சாப்பிட்டீங்கன்னா விட்டமின் சி வந்துடுது. இன்னும் ஃப்ரூட்ஸு, சீசனல் ஃப்ரூட்ஸ், அந்தந்த சீசனில் கிடைக்கிற பழங்கள் கொஞ்சம் நீங்கள் டெய்லி ரெகுலராக எடுக்கிற மாதிரி ஒரு ஹேபிட்டை உண்டு பண்ணிக்கணும். சாயங்கால நேரத்துக்கு கொஞ்சம் பழங்கள், கொஞ்சம் பயிர் வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய டெஃபிஷியன்சி ஒன்றும் வராது. நம்ம இந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்டா குறைபாடுகள் வராது. காய்கறி தொடுறதே இல்லை, பழமாக அதை கண்டுக்கிறதே இல்லை. பிறகு வைட்டமின் எங்கே கிடைக்காதுல்ல. இதில் தான் நேச்சுரல் விட்டமின்ஸ் இருக்குது. கீரை ஒரு வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாளைக்கு கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கணும். கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உணவு பழக்கங்களை ஒழுங்காக வச்சுக்கிட்டோன்னா சப்ளிமெண்டேஷன் தேவையில்லை. அப்படியே சப்ளிமெண்டேஷன் தேவைப்பட்டாலும் டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு வந்து டயபெட்டிக் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். விட்டமின்ஸை விட டயபெட்டிக் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். அது ஒழுங்காக இருந்தாலே நரம்புகள்லாம் ஒழுங்காக தான் இருக்கும். அது இல்லைன்னா நரம்புக்கு எனக்கு அதுக்கு ஒரு மாத்திரை சாங்க, சுண்டி இழுக்குது, அதில் குத்துது, இல்லை பிடிச்சிக்குது, ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு மாத்திரை கேட்பாங்க. அதனால் நல்ல நார்மலாக இருக்கவனுக்கு சப்ளிமெண்டேஷன் தேவையில்லை. சிக்காக இருக்கும்போது தான் சப்ளிமெண்டேஷன். எனக்கு ஒரு சத்து பவுடர் எழுதி தாங்க, நான் கரைச்சி குடிக்கணும், குடித்தா வெயிட் போடும், இன்னும் மண்டையடி. அதனால் ஒரு சோகம் இல்லாமல் இருக்கும், ஒன்றுமே சாப்பிட முடியலன்னா தான் சப்ளிமெண்டேஷன் வேணும். மற்றபடி உங்களுக்கு சும்மா மில்கே போதும், பால் போதும். பால், மோர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இளநீ எடுத்துக்கலாம், டெய்லி ஒரு இளநீ எடுத்துக்கலாம். பொட்டாசியம், ஃப்ரூட்ஸில் பொட்டாசியம் இருக்குது, அதெல்லாம் மசிலுக்கு வேணும். விட்டமின் D3 வந்து பொதுவாக நம்ம வெயிலில் போகாதனால கிடைக்காது. அது D3க்கு மாதத்துக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்டா போதும். அப்படி அந்த மாதிரி சப்ளிமெண்டேஷன் எடுத்துக்கலாம்.